Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு பள்ளிகளில் 14,019 ஆசிரியர்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Dr. ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இவர் இதுபோல் நிறைய அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கை வந்து நமக்கு முக்கியமான அறிக்கை. இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் 4989 இடைநிலை ஆசிரியர்கள், 5154 பட்டதாரி ஆசிரியர்கள், 3876 முதுகலை ஆசிரியர்கள் என மொத்தம் 14,019 ஆசிரியர்கள் பள்ளி மேலாண்மை குழுக்களின் மூலம் தற்காலிக நியமனம் செய்யப்பட்டிருப்பதாகவும், இது திமுக அரசின் மூன்றாண்டு கால சாதனை என்றும் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை பெருமிதம் தெரிவித்துள்ளது. உண்மையில் தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயத்தை சாதனையாக காட்ட அரசு முயல்வது கண்டிக்கத்தக்கதாகும். தமிழ்நாட்டில் 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்காக 4989 இடைநிலை ஆசிரியர்கள், 5154 பட்டதாரி ஆசிரியர்கள், 3188 முதுகலை ஆசிரியர்கள் என மொத்தம் 13,331 ஆசிரியர்களை தற்காலிகமாக நியமிக்க ஆணையிட்டது. பின்னர் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களின் எண்ணிக்கை 14,019ஆக அதிகரிக்கப்பட்டது. தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதில் ஏற்படும் பாதிப்புகளை பட்டியலிட்டு அவர்களுக்கு மாற்றாக நிரந்தர ஆசிரியர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அது குறித்து அப்போது விளக்கமளித்த தமிழக அரசு, தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரந்தர ஆசிரியர்களை தேர்வு செய்ய சில மாதங்கள் ஆகும் என்றும், அதுவரை மட்டுமே தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தது. ஆனால் அதன்பின் 2 ஆண்டுகளாகியும் தற்காலிக ஆசிரியர்களை பள்ளிகளில் தொடர்கின்றனர். நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. அரசு நினைத்திருந்தால் 6 மாதங்களில் நிரந்தர ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து பணியில் அமர்த்தியிருக்க முடியும். ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதில் விருப்பமில்லாததால் தான் நிரந்தர ஆசிரியர்களை நியமிப்பதில் தமிழக அரசு காலதாமதம் செய்து வருகிறது. அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் தற்காலிக அடிப்படையில் நியமிப்பது அனைத்து வகைகளிலும் கேடானது ஆகும். முதலில் தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்படும் ஆசிரியர்களில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் 7,500, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 10,000, முதுகலை ஆசிரியர்களுக்கு 12,000 என்ற அளவில் மிக குறைந்த ஊதியமே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது அவர்களுக்கு எந்த வகையிலும் போதுமானது அல்ல. இது தற்காலிக ஆசிரியர்களின் உழைப்பை சுரண்டும் செயலாகும். அடுத்ததாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமிப்பது சமூக நீதிக்கு பெரும் தீங்கை ஏற்படுத்தும். தற்காலிக ஆசிரியர்கள் பள்ளிகள் அளவில் மேலாண்மை குழுவால் நியமிக்கப்படுவதால் அதில் இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்படுவதில்லை. அவர்களுக்கு மாற்றாக புதிய நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருந்தால் அதில் இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தற்காலிக ஆசிரியர்களை கொண்டே 2 ஆண்டுகளுக்கு மேலாக பள்ளிகள் நடத்தி வருவதால் சமூக நீதிக்கும் அரசு பெருதுரோகம் செய்துள்ளது. மூன்றாவதாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவோர் மீது எந்தவித பொறுப்புடைமையும் சுமத்த முடியாது. ஆனால் அரசு பள்ளி மாணவர்களில் தரமான கல்வியை வழங்குவதை அரசுகளால் உறுதி செய்ய முடியாது. இந்த 3 சிக்கல்களும் ஒரே தீர்வு அரசு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர்களை நியமிப்பது மட்டும்தான். ஆனால் அதை செய்ய அரசு தயாராக இல்லை. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இதுவரை 2207 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளில் 15,000க்கும் மேற்பட்ட கூடுதலான ஆசிரியர் பணி ஓய்வு பெற்றுள்ள நிலையில் அவர்களால் காலியாக இடங்களுக்கு புதிதாக ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் ஆகியோரை தேர்ந்தெடுக்க அறிவிக்கைகள் வெளியிட்டிருந்த போதிலும் தேர்ந்தெடுக்கப்படவுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கை காலி, இது ரொம்ப முக்கியமானது பாருங்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கை காலியிடங்களின் எண்ணிக்கையை விட மிக குறைவாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தற்காலிக ஆசிரியர்களுக்கும் தற்காலிக பணியாளர்களுக்கும் பணி நிலைப்பு வழங்குவோம் என்று திமுக அளித்திருந்த திமுக இப்போது அதை செய்யவில்லை என்பதை மட்டுமின்றி காலி பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு நிரப்புவது நியாயமல்ல. தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பது மிகவும் ஆபத்தானது என்று சென்னை ஐகோர்ட் கருத்து கூறியுள்ள நிலையில் அதை மனதில் கொண்டு நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும். அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர் ஏழை குடும்பங்களில் இருந்து வருபவர்கள். அரசு பள்ளிகளில் போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர் இருந்தால்தான் அவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்கும். இதை கருத்தில் கொண்டு அனைத்து பள்ளிகளிலும் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களாக நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு விரிவான அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதில் அவர் சொல்லிக்கிறது படி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லா பணியிடங்களிலும் அதிகமான ஆசிரியர் எண்ணிக்கை நியமிக்கப்படணும். இப்போ நமக்கு டெம்பரரி டீச்சர்ஸே வந்து பார்த்திங்கன்னா 14,019 நியமிக்கும் போது அந்த டெம்பரரி டீச்சர் இடத்த மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் தற்காலிக ஆசிரியர் கொண்டு நியமிக்கிறது அந்த வகையில் நியாயமாக இருக்காது அப்படின்றது தான் சொல்லியிருக்காரு. இது வந்து பணியிடங்கள் எண்ணிக்கை இன்னும் கூடுதலாக அதிகமாக்கினா நிறைய பேர் பயனடைவாங்க. தமிழக அரசு அதில் விரைந்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.